வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க கடல் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கொழுந்தம் போட்டில் வந்து நண்டு வலை பிடிக்க போகிறோம். நண்டு வலை பிடிக்கிறதுக்காண்டி கடலுக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்போ வலையை பிடிப்போம் தொட்டாப்பை பார்த்து. மழையும் மூசாண்டுக்கிட்டு வருது. விரவும் அள்ளி போடலை போ. காவியே தெரியலை.
தூக்கிட்டு போயிட்டு
இதாங்க வலை விட்ட தொட்டாப்பு காவி. இப்படி காவியை கெட்டி போட்டாதான் வலை விட்டுருக்கோன்னு தெரியும். கண்ணுல குத்தி தொலைஞ்சிடாது.
ஒடிச்சாச்சு தொட்டாப்ப. வந்த ஆளுகளை பாருங்கள்.
கீழே உட்காருங்க. இப்ப வலைய வாங்கிக்கிட்டு இருக்காங்க என் கொழுந்த மட்டும். நாங்க நண்டை தட்டுறோம். இன்னைக்கு என் தங்கச்சியும் எங்க கூட சேர்ந்து வந்திருக்கிறாப்புல கடலுக்கு. ஓலைக்காய் நண்டு ரெண்டு நண்டு வந்திருக்குது. ஒரு ஊதா நண்டு, ஒரு பச்சை நண்டு.
ம். ஐயா
கடிச்சாதான் தெரியும்.
போட்டு.
நண்டு தான் நிறையா வரும். மாலை ஃபுல்லாக திரட்டி உள்ள வச்சிருதுல பஞ்சு மாதிரி. முடியாது.
அது போல மயனி காலு ஜல்லிக்கா தான் ஏற்றணுமா? ஜல்லிக்கில் ஏற்றணும் வளையும்.
வர்றான் உழைக்காண்டு வா.
வரத்தான் செய்யும். நண்டு அதிகமாக எதுக்குள்ள வருதோ அந்த மதியை பார்த்து வைக்கணும் கல்.
வர்றோம்ல வர்றோம்ல திருக்கிக்கிட்டு ஒட்டியல் ஒட்டியல் ஒட்டியல்.
எதுவும் அடிக்கிறது பாரு. ஒரு சாணுக்கு ஒரு நண்டு.
நீ போனதுக்கப்புறம் அப்படி தான் நான் அடிச்சிச்சு.
ஆ
நீ போனதுக்கப்புறம் அப்படி தான் அடிச்சிச்சு.
எங்க இல்லையா?
ம்.
என்ன பட்டுச்சுன்னா நண்டு கோயில் கூட எனக்கு தசரம் இதுதான் நண்டு.
பாருங்க, எல்லாரும் தான் வந்திருக்கோம் இன்னைக்கு. மூணு லேடிஸ், ரெண்டு பாய்ஸ்.
இப்போ நண்டுக வலையில வந்துகிட்டு இருக்கு, தட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஓலைக்காய் நண்டு, பொட்டை நண்டு தாங்க வருது.
மண்டு ஓடி போட்டு அக்கா தொங்கி இருக்குமாக்கா.
அது போடு, அங்கிட்டு போடுமே.
நான் அப்படிங்க அப்படியே சும்மா தான் தண்ணி எடுத்து பிள்ளை எடுத்து
உள்ளே உள்ளே
அதை தட்டி விடுக்காது, வந்து கண்ணிக்கில கிடக்கு.
அந்த எசக்கில் கிடக்கும் காலியாக
அதெல்லாம் கல் கல் ஊற்றி வந்துட்டான்.
தட்டி கடலுக்குள்ளே போடுங்க. கையை மட்டும் கொடுத்தா போதுங்க, அப்படியே நம்ம கையை கையிலேயே வந்துடும். அப்படி கடிச்சு வச்சிருவோம்.
ஓடி வர்ற
மயனுக்கு சுட்டுட்டீங்க.
ஏய் ஏய் பொறுமை வரத்து பத்தியா
பார்த்து
குட்டியா பிடிச்சால
தட்டிக்கிறோம்.
என்ன வர முன்னாடி போய் ஏ தண்ணியில பார்க்க லைட்டாக அடிச்சு விட்டு.
தண்ணி அடிச்சு போட்டுருவோம். வலையோட
வெட்டி வெட்டி தான் எடுப்போம்.
போடு போடு.
இப்போ வலை பொறுப்பாக வருதுன்னு சொல்லியும் இன்ஜினை அடிச்சு விட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு வருவாப்புல ஸ்லோவுலையே. அப்போ இப்படி இந்த வலை வந்து டைட்டாக வராது.
எப்படி இந்த இப்போ மீனை பிடிச்சி
இப்போ ஒரு தொட்டாப்பு வந்துச்சு, ஒரு வலை வந்துருச்சு. ஒரு சோட்டை இப்போ கெட்டி வச்சுட்டு மறு சோட்டை இழுக்க இழுப்பாங்க.
எல்லாம் பக்கத்துலையா பக்கத்துல அது இருக்கு. இழுத்து விடணும். வாங்கி விடும். லாஸ்ட்ல வந்து உட்காந்து
வர்றான் வர்றான், தூக்கு, ஒரே காலில் கிடக்கு, ஒத்த கால் நண்டு, கைக்கில் நண்டு.
பக்கத்தை பார்த்துட்டு ஒரு தண்ணியை போட்டு விடு தாத்தான்ட்டு நான் ஓடி வருவான்ட்டு.
ரெண்டு பேரும் தட்டிக்கிட்டு இருக்காங்க. கிளைக்கான் வந்துருக்குதான், பார்ப்போம். இந்த பாருங்க, இதுதான் கிளைக்கான். கருங்கல் தாண்டா நண்டு நல்லா வரும்.
மொதல் வலையை பிடிச்ச வலையில தான் நண்டை தட்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வலை பிடிச்சாச்சு. இப்போ மூணாவது வலையும் பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்டா சவுங்களாக வலையில வர்றதுனால கொஞ்சம் வலையை இழுக்க கஷ்டமாக தான் இருக்கும். நாங்கள் அஞ்சு வயசுலேயே இப்படி சாலை வலைக்கு ஏறின ஆளுங்க எங்கள் அப்பா கூட. கஷ்டம்தான் அன்னைக்கு தான் பார்த்துருக்கோம் கஷ்டத்தையே.
ஏழு இன்று
ம்
நண்டு நண்டே கடிச்சிருக்கும். மீன் களிநண்டு தின்றுருக்கும். ஒரு களிநண்டுக்கே வரைய.
ஏன் வைக்கக்கூடாது பாரு.
எட்டே வைக்க கூடாது. தம்பிக்கு லேசாக அழுத்தின சீட்டி மடச்சிட்டு இங்கிட்டு போயிடும் போச்சு.
இது எப்படி வந்து ஐயங்கள் விஷப்பட்டு
இந்தா பாரு பேட்டை, இந்தா உயிரோட கிடக்கு.
அப்படியே கடல்ல தூக்கி விடுங்க
இந்த பாரு, இந்த வருங்க
இல்லையாப்பா, கடல்ல தூக்கி விடுங்க.
எப்படி கிடக்காங்க பாரு, இருக்கு பாருங்க. ஓடிட்டு அது பேத்த.
போயிட்டா போயிட்டா
இதை சாப்பிடவே கூடாது.
அதெல்லாம் சாப்பிட்டு
<laughs> இந்த தோடு கழட்டி போகுதான்னு நிலா வரத்துக்கு தோடு கழட்டி நண்டு அந்தா போகுது பாருங்க தோடு கழட்டி.
என்ன காணோம், தண்ணிக்குள்ள விட்டுட்டீங்களா?
ஆ
நிலவரம்.
நம்ம கரையை தான் போய் நண்டுகளை கழிக்கணும்.
போயாவை வேற வெட்டி விட்டானுங்க.
போய வேற வெட்டி விட்டாரு வல்லக்காரனுங்க.
இந்த பாருங்க.
இதுதான் குத்தாக்கு, இதுதான் ஆக்கு,
வெட்டி கேட்டுக்கோ.
இதுதான் குத்தாக்குன்னு சொல்லுவாங்க. காலில் பட்டுச்சுன்னா வெட்டி விட்டுரும்.
வலையில உள்ள நண்டை ஃபுல்லாக தட்டிட்டு ஏழை கடற்கரைக்கு போகணும். அப்படி இல்லட்டா நம்ம கம்பெனியில் கொண்டு போய் போடணும். அதனால நேரத்தோட தட்டிட்டு இப்படி வலையை கட்டி வச்சுக்கிருவோம். நண்டை மட்டும் தட்டி எடுத்துக்கிறோம். இலைய நாங்கள் கம்பெனிக்கு கொண்டு போகிறதுனால லேட் ஆகிடக்கூடாது. அதனால தான் தட்டி இப்படி வச்சுக்கிறோம். பட்டையில் கரையை போய் வலையை மட்டும் இறக்கி போட்டுட்டு நண்டை மட்டும் கொண்டுட்டு கம்பெனிக்கு போயிடுவாங்க. இப்போ வலையெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம கரையை போக வேண்டியதான் நண்டை தட்டிட்டு. வலையை நாங்கள் நண்டை தட்டி எடுத்தாச்சு. மூணாவது வலையில நண்டு இருக்கு.
தண்ணி வாட்ட கிடக்க
இப்போ கரையை போய் இறக்கி அந்த நண்டை தட்டி மொத்தமாக போட்டு தாங்க கம்பெனிக்கு கொண்டுட்டு போவோம். இப்போ கரையை போவோம்.
பாரா.
ஒரு கையில வளவி இல்லை, ஒரு கையில வளவியோட இருக்கு. இப்போ ஒரு சோட்டில் உள்ள நண்டை தட்டியாச்சு. இதான் வந்தது. இந்த நண்டுல வந்து தோக்கா நண்டு, நல்ல நண்டுன்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு எடுப்பாங்க.
சொல்லும்.
தோக்கா இந்த பாருங்க, இப்படி அமுக்குனா இது தோக்கா நண்டுன்னு சொல்லுவாங்க. இது இப்படி அமுக்குனா கல் மாதிரி இருக்கு பாருங்க, இது நல்ல நண்டு. இப்படி பிரிச்சு பிரிச்சு எடுப்பாங்க. இதை எடுக்க மாட்டாங்க கம்பெனியில தோக்கா நண்டை. நல்ல நண்டுண்டா தான் நம்ம கம்பெனியில் எடுப்பாங்க. தோக்கா நண்டை வந்து ஏலத்தில் போட்டுக்கிறலாம்.
தோக்கா
இன்னைக்கு வந்த நண்டு இந்த நண்டு தான் அவங்க கம்பெனிக்கு கொண்டுட்டு போகிறாங்க. இந்த நண்டு வந்து குழம்புக்காண்டி எடுத்துருக்குறோம்.
பார்ப்போம் எடுத்துட்டு
இவ்வளோ தான் நண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
இது ஏலத்துக்கு போடுறது, இது கம்பெனிக்கு.